கள்ளக்காதலியுடன் உல்லாசம், மகனுடன் திடீர் என்ட்ரி கொடுத்த மனைவி. களேபரமான வீடு ஹைதராபாத். கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருந்த கணவரை கையும் களவுமாக பிடித்த மனைவி அவரை மகனுடன் சேர்ந்து தாக்கிய வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் குமார், பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவருக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் முடிந்தது. குமாருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. குமார் தனியாக நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தான் குமார் சில பெண்களுடன் நெருக்கமாக பழகி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவரது நடத்தையில் மனைவிக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் தான் குமாரை பிரிந்து அவரது மனைவி தனது குழந்தைகளுடன் தனியே வசிக்க தொடங்கியுள்ளார். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட குமார் தனது நிறுவனத்தில் பணியாற்றி வரும் பெண்ணுடன் இன்னும் நெருக்கமாக பழகியுள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. மனைவி தன்னுடன் இல்லாததால் குமார் கள்ளக்காதலுடன் ஊர் சுற்றி உல்லாசமாக இருந்துள்ளார். அது மட்டுமின்றி கள்ளக்காதலுக்கு அவர் தனியே அம்பர்பேட்டை பகுதியில் வீடு எடுத்து கொடுத்து தங்க வைத்துள்ளார். அந்த வீட்டுக்கு அடிக்கடி குமார் சென்று வந்து உல்லாசமாக இருந்துள்ளார். இதற்கிடையே தன் சம்பவத்தன்று குமார் தனது கள்ளக்காதலுடன் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இது பற்றி அறிந்த குமாரின் மனைவி தனது மகனை அழைத்து கொண்டு அந்த வீட்டுக்கு சென்று கதவை தட்டியுள்ளார். கதவை குமாரின் கள்ளக்காதலி திறந்துள்ளார். வீட்டில் குமார் இருப்பதை உறுதி செய்த அவரது மனைவி தகராறில் ஈடுபட்டுள்ளார். கணவரின் கள்ளக்காதலியை அவர் தாக்கினார். இதனால் கோபமான குமார் தனது மனைவியை துரத்தி துரத்தி அடித்துள்ளார். தடுக்க போன மகனையும் அவர் தாக்கினார். இதையடுத்து மனைவி மற்றும் மகன் ஆகியோர் சேர்ந்து குமாரை தாக்கினர். இது பற்றி அறிந்தவுடன் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அவர்களை சமாதானப்படுத்தினர். இதையடுத்து வீட்டில் நடந்த களேபரம் முடிவுக்கு வந்தது. மேலும் குமார் உள்ளிட்டவர்களை போலீசார் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதற்கிடையே தன் கள்ளக்காதலுடன் சிக்கிய கணவர் குமாரிடம் அவரது மனைவி வாக்குவாதம் செய்ததும் மனைவியை குமார் தாக்கியது தொடர்பான வீடியோ இணையதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.